அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய வகுப்பில் நாம் காணப்போவது இயற்கை முறையில் அமைந்த பாரதியின் கனவு இல்லத்தை பற்றி காணப்போகின்றோம். இயற்கை முறையில் பாரதி எவ்வாறு அவர் கனவு இல்லத்தை படைத்தார் என்பதை பற்றி இப்பொழுது நாம் காணலாம். இப்பொழுது காணொளிக்குள் செல்வோம்.
காணி நிலம் என்ற பாடலை காண்பதற்கு முன் நூல்வெளியை காண்போம். இந்த நூல்வெளியில் பாரதியாரின் சிறப்புகளை பற்றி காணப்போகின்றோம். இருபதாம் நூற்றாண்டின் இணையற்ற கவிஞர் பாரதியார். அவரது இயற்பெயர் சுப்பிரமணியன். இளமையிலேயே சிறப்பாக கவி பாடும் திறன் பெற்றவர். எட்டயபுர மன்னரால் பாரதி என்னும் பட்டம் வழங்கி சிறப்பிக்கப்பட்டவர். தம் கவிதையின் வழியாக விடுதலை உணர்வை ஊட்டியவர். மண் உரிமைக்காகவும் பெண் உரிமைக்காகவும் பாடியவர். நாட்டுப்பற்றும் மொழிப்பற்றும் மிக்க பாடல்கள் பலவற்றை படைத்தவர். பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு போன்ற பல நூல்களை இயற்றி உள்ளார். பாரதியார் கவிதைகள் என்னும் தொகுப்பில் இப்பாடல் இடம்பெற்றுள்ளது. இப்பொழுது காணி நிலம் என்ற பாடலை பற்றி காண்போம். காணி நிலம் வேண்டும் பராசக்தி காணி நிலம் வேண்டும், அங்கு தூணில் அழகியதாய் நன்மாடங்கள் துய்ய நிறத்தினதாய், அந்த காணி நிலத்திடையே ஓர் மாளிகை கட்டித்தர வேண்டும். அங்கு கேணி அருகினிலே தென்னை மரம் கீற்றும் இளநீரும் பத்து பனிரெண்டு தென்னை மரம் பக்கத்திலே வேணும். நல்ல முத்துச்சுடர் போல நிலாவொளி முன்பு வர வேணும். அங்கு கத்தும் குயிலோசை சற்றே வந்து காதில் படவேணும். என்றன் சித்தம் மகிழ்ந்திடவே நன்றாய் இளம் தென்றல் வர வேண்டும். மீண்டும் ஒரு முறை பாடல். காணி நிலம் வேண்டும் பராசக்தி காணி நிலம் வேண்டும், அங்கு தூணில் அழகியதாய் நன்மாடங்கள் துய்ய நிறத்தினதாய், அந்த காணி நிலத்திடையே ஓர் மாளிகை கட்டித்தர வேண்டும். அங்கு கேணி அருகினிலே தென்னை மரம் கீற்றும் இளநீரும் பத்து பனிரெண்டு தென்னை மரம் பக்கத்திலே வேணும்.
நல்ல முத்துச் சுடர்போலே நிலாவொளி முன்பு வரவேணும். அங்கு கத்தும் குயிலோசை சற்றே வந்து காதில் படவேணும். என்றன் சித்தம் மகிழ்ந்திடவே நன்றாய் இளம் தென்றல் வரவேண்டும். இந்த காணி நிலத்திற்கான சொல்லும் பொருளும் காண்போம். காணி என்றால் நில அளவை குறிக்கும். மாடங்கள் என்றால் மாளிகையின் அடுக்குகள். சித்தம் என்றால் உள்ளம். மீண்டும் சொல்லும் பொருளும். காணி என்றால் நில அளவை குறிக்கும். மாடங்கள் என்றால் மாளிகையின் அடுக்குகள். சித்தம் என்றால் உள்ளம். இப்பொழுது காணி நிலம் என்ற பாடலுக்கான பொருள் விளக்கத்தை காண்போம். காணி அளவு நிலம் வேண்டும். அங்கு மாளிகை கட்டி தர வேண்டும். அழகான தூண்களையும் தூய நிறமுடைய மாடங்களையும் அது கொண்டிருக்க வேண்டும். நல்ல நீரையுடைய கிணறும் அங்கே இருக்க வேண்டும். இளநீரும் கீற்றும் தரும் தென்னை மரங்கள் வேண்டும். அங்கே முத்து போன்ற நிலா ஒளி வீச வேண்டும். காதுக்கு இனிய குயிலின் குரலோசை கேட்க வேண்டும். உள்ளம் மகிழுமாறு இளந்தென்றல் தவழ வேண்டும். இதுவே இயற்கை சூழலை உருவாக்க வேண்டியதன் தேவையை அறிகிறோம். இயற்கையை பல வகையில் போற்றிடும் பாரதியின் கனவு இல்லத்தை பற்றி இப்பாடல் விளக்குகின்றது. எனவே இயற்கையை போற்றுவோம். மீண்டும் அடுத்த வகுப்பில் காணலாம். நன்றி, வணக்கம்.